ஆமா, இது ஒன்று தான் விளையாடி ஆத்தி. அது காத்து. அப்ப ஆடலு ஆடுங்க, ஆட மாட்டீங்க. காலையில உள்ள உள்ள. ஆ மேடம் ஆடுங்க ஆடுங்க. அப்ப தாத்தா ஹாப்பி பர்த்டே தாத்தா.
ம்.
எத்தனை வயசாச்சு?
76.
76. பார்த்தீங்களா, நாங்கள் சரியாக கொண்டு வந்திருக்கோம். 76ன்னு சொல்லி நம்பர் கேக் கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
தாத்தா இதில் நிற்கிறீங்க, எங்கே சொல்லி காட்டுங்க.
ம்.
இதில் எங்கேயோ நிற்கிறீங்க, காட்டுங்க. இந்த கேக்கில் எங்கேயோ நிற்கிறீங்க நீங்கள்?
ம்.
எங்கே நிற்கிறீங்க?
கேட்க முடியும்.
கேக் உள்ளையோ? இங்கே பாருங்க, வெளியே நின்றா.
வெளியே.
ஓ வெளியே பார்த்தீங்களா, கேக்கு மேலே உட்காந்துருக்கீங்க. என்ன கொஞ்சம் முன்னுக்கு முடி எக்ஸ்ட்ரா வச்சுட்டான் தாத்தா, கொஞ்சம் முடி அடாக்கு, ஆனால் நர முடிதான். சரியா? ரைட், கேக் பிடிச்சிருக்கா?
ஓ.
ஆ, அது ரெண்டு நம்பர் கேக் அப்படின்னா ஒன்று வந்து எளியாக வச்சாச்சு. ரைட், அப்போ 76 வயசு ஆச்சு.
ம்.
அடுத்தது என்ன கட்டம்? எங்கே போக போறீங்க?
ம்.
ஜாத்திரைக்கு போக போறீங்களோ?
ஆ.
எங்கேயா ஜாத்திரை?
ஏ.
வேணாம். ஏன் சுத்துவோம், இனி சுத்துறான் வேறு.
எங்கே வயல்?
என்ன பொறுப்பெல்லாம் முடிஞ்சுது, எல்லா இடம் சுத்துவோம்.
ம்.
ஆ அப்படியே ஓமே என்னதான். சரி, என்ன பேர் தாத்தா? அப்ப என்ன பேர்?
ம். என்ன செய்யணும்?
என்ன பேர் உங்களோட பேர்? முழு பேர்?
முதல் பேர் ஜோசப்.
யோசப் தான் முழு பேரோ?
லியோ ஜோசப்.
அப்ப திரேசமார் வீட்டுக்காரியோ?
வீட்டுக்காரர் சரி. ம்.
சரி, அப்ப அப்பாவுக்கு கேக்கோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னால் கொடுத்துருங்க. சரி, ஒரு குதிரையில வந்திருக்கார் ஒரு ஆள். சரியா, அவர் வந்து கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கார். இது தாத்தாக்கு செலவுக்கா.
ம். ம்.
நாளைக்கு வந்து KFC போட்டான்.
ம்.
அப்படியே பக்கத்துல உள்ள ஒரு பாருக்கு போய் சிட்டி போய் வராடியா பாருக்கு போய் குடி ஒன்று குடிச்சிட்டு வந்து இங்கே நல்லா சாப்பிட்டு அப்படியே மட்டே ஆகிட்டான்.
ஆ. ம். ம்.
என்ன ஓமோ ஓமா மிஞ்ச வேற நாள்.
ஓம் ஓம். இங்கே இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி, இங்க பார் இல்லையே.
இல்லை, எல்லாம் பண்ணிட்டாங்க.
நல்லம் தானே இல்லாது.
இல்லை, நல்லதான்.
அப்புறம் என்ன? ஆனா நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லித்தான் மிக்கி மாமா உங்களுக்கு ஒளிச்சு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்தார்.
ம் ம்
ஒளிச்சு கொண்டு வந்தார் இல்ல, கையில அப்படம் வச்சுக்க. மிக்கி என்ன செய்வோம்? கொடுப்போமா வேணாமா? அவர் தனக்கா சரியா?
ம்
அவர் குடிக்க மாட்டார், ஆனா வித்து விட்டுருவார். என்ன செய்வோம்? உங்களுக்கு கொடுப்போமா இல்லாட்டி வேணாமா? ஆ தாத்தா என்ன செய்வோம்?
ம் ஓ
தாரதா? ஓ கொடுத்துருங்க மிக்கி, பாவம் தாத்தா, கொடுத்துருங்க கொடுத்துருங்க. சரி மிக்கி ஏமாத்த கூடாது தாத்தாவை, கொடுத்துருங்க பாவம் அவர். சரி ஓகே. அப்ப கடைசியா நீங்க டான்ஸ் ஆடணுமா?
ஆமாம், காலையில் காலையில்.
மெல்லமா ஆடணும்.
ஐயா காலையில் அது தோற்று போயிடும்.
என்ன வந்தது? ஆ ரைட்டா, சரி ஓகேயா ரைட். அப்ப எது வந்த கிஃப்ட்ல ரொம்ப பிடிச்சது தாத்தாக்கு?
ஆ எல்லாம் பிடிச்சி.
எது ரொம்ப பிடிச்சது? எல்லாம் பிடிச்சிருக்கா?
ம்
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
கேக் தான் பிடிக்கிறது போல.
கேக் தான் பிடிச்சிருக்கா? பாருடா. சரி ஓகே. இப்ப இன்னொரு கிஃப்ட் வெளியே இருக்கு, நான் காட்ட போறேன்.
ம் ம் ஆ
வெளியே வெளியே வாரீங்களா? சரி வாங்க.
தாத்தா இஞ்சால வாங்க.
மங்கள விளக்கேற்றலை இப்பொழுது ரைட் பின்னுக்கு வாங்க எல்லாம். காத்து காத்து காங்கால் அவர் ஓடிட்டான். காத்து காத்து அது காத்துக்கு இங்க வந்துச்சு. இங்க ஆம், இது ஒன்று தான் காத்து. சூப்பரா இருக்கா? அதான் எப்படி இருக்கு?
அப்போ நல்லா இருக்கு.
மணியா என்ன கண் தெரியுதே?
ஓ ஓ கண்ணு
ஆ ஓ
இது இது இது
கண் தெரியுதா? தூரம் எங்க தூரம் எங்க விட்டுருக்க? கொஞ்சம் நேராக்கடா கொஞ்சம். ஐயோ மாட்டா சிரி. எங்க தாத்தா? தாத்தா என்ன நிக்கிறீங்களா உயிரோட?
ஓ
எப்படி இருக்கு?
கண்ணெல்லாம் கண்ணெல்லாம் நல்லா இருக்கு.
கட அட்டிய கட்டியா?
கண்ணெல்லாம்
அவளதான் முடிஞ்சிடா. டேய் அடுத்த ரெண்டு காய் உம்மாட்டது போன போதுமா? அது காத்துக்கு மேல போவாம அது என்ன காத்துடா காத்து. தாத்தா சூறாவளி காத்தடிக்குது, ஒண்ணும் செய்யல.
காத்தடிக்குது, மேலே காற்று.
சரி வா. எது பிடிச்சது வழியில?
ம் ம் எல்லா வகையும் பிடிக்குது.
எந்த வழி பிடிச்சது? எந்த வழி பிடிச்சது? எல்லா வழியும் பிடிச்சது. எனக்கு அந்த ஈக்குவானது இருக்குல்ல, புதுசு புதுசு போச்சு.
காற்று இதாக போச்சு.
சரி ஆனா நல்லா இருந்தல்ல தாத்தா? நல்லா இருந்தல்ல? இப்போ தாத்தா நான் பிறந்த நாள் ஆறு அந்த வெடி போட்டு போகணும்னு ஆசைப்பட்டது?
ஓ ம்
ஆறு ஆசைப்பட்டது?
விளங்கல.
இந்த தாத்தா அந்த பிறந்த நாளை வெடி போட்டு கொண்டாட ஆசைப்பட்ட ஆக்கள் யாருன்னு தெரியுமா?
ம் ம் உமா
ஆறு பேத்தி யார் பேத்தி?
இங்கே பல பிராண்டில் ஏதோ
ஆ
வீசுதான்.
விதுஷாவா?
ம்.
ஆ சொன்னோம் அவங்கள்ட்ட.
எங்க எனக்கு அவன் எனக்கு எல்லாம் அனுப்புறாரு.
அப்படியே சோரா ஆட்ட அம்மா மகள்கிட்ட மகளோ?
ம்.
மகள்கிட்ட மகளோ?
இல்லை, மகள் இல்லை இல்லை,
அப்ப
அவதான் எனக்கு நிறைய செய்யும்.
அதான் ஆட்ட உங்களோட மகள்கிட்ட மகளோ?
எங்களுக்கா மகள் தான் செய்யும்.
ஓ,
எப்படி பீஸா சாமான் எல்லாம் அனுப்புவா வந்து
மகள்கிட்ட மகளோ இல்லை மகன்கிட்ட மகளோ?
மகள் தான் எங்களுக்கு சொல்லும்.
மகள் சொன்னாவோ என்னண்டு
ம். இப்படி சாமான்கள் வரும், பர்த்டே கொண்டாடுறது.
சாமான் சொன்னவங்களோ? இது என்னடா கரை எங்களை சாப்பிட்றது எப்படி சொன்னவங்களே? என்ன கரைச்சலப்பா இது? சரி, அப்ப உங்களுடைய பேத்தின்றீங்க, மகள் செய்ய மாட்டாவோ?
ம். மகளையும் செய்வாரா?
மகளும் செய்வாங்க. பேத்தி பாசமே, கொல்ல பாசமே.
ம்.
இதில் வந்துவாவோ?
ம்.
இதில் வந்துவாவோ?
நேற்று இங்கே வரையில வர மாட்டான்.
வேற இல்லை. எப்போ வருவாவோ? வர மாட்டான். இது என்னப்பா கரைச்சல்? சரி, அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட பேத்தி தான் சரியா?
ம்.
தாத்தாவுக்கு இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டு உங்களுடைய நம்பர் கேக்கெல்லாம் போட்டு வயசெல்லாம் போட்டு அதில் நீங்கள் உட்கார மாதிரிலாம் செய்ய வச்சு சரியா வெடியெல்லாம் போட்டு கொண்டாட சொன்னாங்க.
ம். ம். ம்.
ஹாப்பி தானே?
ம்.
சரி, என்ன சொல்ல போறீங்க பேத்தி? சொல்லிட்டாங்க போகிறேன், நான் சப்போர்ட் பண்ணுறேன் உங்களுக்கு.
நேற்றுக்கு நன்றி சொல்கிறேன்.
வருமாண்டு வேற என்ன கெரியா வா வேண்டியப்பா.
ம்.
ஆ இல்லை நான் உங்க வந்துடுவோம் பிறகு. நீங்கள் போயிட்டு வாங்க பிரான்ஸுக்கு இருக்கா?
ம்.
பிரான்ஸ் நீங்கள் போயிட்டு வாங்க.
போதான் போகலாம்.
போதான் போறீங்க புறா என்ன? நாங்களும் மாற வாங்கல பார்க்க வேணாம். மிக்கி நீங்கள் போகலாம், உங்களுக்கு பலன் இல்லை.
ஆ
மிக்கி தான் போதான்
வயசாச்சா போகிறது? எல்லாம் ரெடியாக இருக்கு, போதான் போகிறோம்.
எல்லாம் போதான் போறீங்கண்ணே.
ம்.
சரி, ஓகே, கேக் விடுவோமா?
ஓம்.
Okay, super. Birthday to you, happy birthday to you, happy birthday dear தாத்தா, happy birthday to you, may God bless you.
ஓகேவா?
ஐயோ கடவுளே, என்ன அது கேப்புன்னா அடுத்ததுக்கு கைக்குள்ள போட்டு வரேன். தாத்தா முன்னத்தான் இல்லை.